நான்கு இருபத்தி ஆறை நாம் வாசிப்போம்.
நான் நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும்
நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி
ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்,
ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. பேஜ் நம்பர் ஆயிரத்தி அஞ்சு. பேஜ் நம்பர் ஆயிரத்தி அஞ்சு எடுத்துட்டீங்களா? எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை வாசிக்க பார்ப்போம்.
நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
இப்ப பக்கத்துல உங்களை கை சொல்லுங்க, ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
சகோதரர்கள் கை கொடுங்க, சகோதரர்கள் கை கொடுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கவனிங்க, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய தேவன் சிருஷ்டிப்பின் ரகசியத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக கடவுது உண்டாக கடவுதுட்டார். அப்போ பூமியை பார்த்து பார்த்து சொல்லும் பொழுது மரம் செடி கொடிகள் உண்டாக கடவுது அப்படின்ட்டார். அது எல்லாம் எப்போ உண்டாச்சு அப்படின்னா மழை வந்த பிறகுதான் உண்டாச்சு. மழை வந்த பிறகுதான் உண்டாச்சு. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது,
நிலத்தினுடைய சகலவித செடிகளும்
நிலத்தினுடைய சகலவித செடிகளும்
பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை.
பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை,
நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை.
நிலத்தினுடைய சகல பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை.
ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை.
ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை. அப்ப நல்லா கவனிக்கணும். பூமியில மழை இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த செழிப்பு, அந்த பச்சை பச்சையேன்னு இருக்க அந்த அந்த காரியம் மாறி வனாந்தரம் போல இருக்கும். நல்லா கவனிக்கணும். இதுவரை கர்த்தர் உங்களிடத்துல நிறைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளை, வசனங்களை உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் இப்ப என்ன பண்ணுதுன்னா பண்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் முளைக்கல. நீங்க கேட்கலாம், ஆண்டவரே நிறைய வாக்குத்தத்தத்தை எனக்கு சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில என்ன பண்ணல, இன்னும் நிறைவேறாம இருக்கே. நமக்கு ஆயுசு காலங்களில் கொடுத்த வாக்குத்தத்தம் இருக்கும், மாதங்கள்ல கொடுக்குற வாக்குத்தத்தம் இருக்கும், டெய்லி கொடுக்குற வாக்குத்தத்தம். அப்போ வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வந்து அப்படி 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 அப்படியே இருக்கு. ஆனா இன்னும் ஒரு செழிப்பு தெரியல, இன்னும் ஒரு ஆசீர்வாதம் தெரியல, இன்னும் என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா வறண்டு போனது போலவே இருக்கு. இன்னும் எந்த ஒரு ஆசீர்வாதமும் முளைச்ச மாதிரி தெரியல.
சில நேரத்தில் நம்ம ஆண்டவர் சமூகத்துல புலம்புவோம், ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நான் எல்லா நாளும் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், உம்மை தேடுறேன், ஆனா என் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா வறட்சியா இருக்கே, ஒன்றும் இல்லாதது போல இருக்கே. சில நேரத்துல நம்ம தேவ சமூகத்துல புலம்புவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை கடந்த எட்டு மாதங்களா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாதது போல காணப்பட்டாலும் இந்த ஒன்பதாவது மாதத்துல கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண போறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இப்ப இந்த மழை என்ன பண்ண போகுது அப்படின்னா உன் வாழ்க்கையை செழிப்பா மாற்ற போகுது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. எப்படி மாற்ற போகுதுங்க? செழிப்பாய் மாற்ற போகுது. ஆண்டவர் இங்க சொல்றாரு, ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
மழையை
அப்ப ஏற்ற காலங்கிறது வந்து இந்த ஒன்பதாவது மாதம் தான் உனக்கு ஏற்ற காலம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ உன் வாழ்க்கையில வறண்டு போயிருக்கிற எல்லா சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றி நல்ல உங்களுக்கு ஒரு மழையை ஆண்டவர் தரப்போறார்.
ஹல்லேலூயா.
அது எப்படிப்பட்ட மழை அப்படின்னா ஆசீர்வாதமான மழை. அல்லேலூயா. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, லேவியராகமம் இருபத்தி ஆறு நான்குல,
நான் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன்.
நான் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும்.
பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும்.
அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் ஒரு பிராமிஸ் பண்றார், ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன். அப்ப மழை பெஞ்சா என்ன உண்டாகும்? பூமி தன் பலனை தரும், வெளியின் விருட்சங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையானதை தரும். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை கடந்த எட்டு மாதங்களாய் ஒருவேளை வறட்சியை போல இருக்கலாம், நிறைய வார்த்தையை பெற்றுக்கொண்டேன், ஆனா செழிப்பு வராமல் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டு ஆண்டவராகிய தேவன் சொல்றாரு, உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றும்படியாக கர்த்தர் இந்த ஒன்பதாவது மாதத்துல ஒரு ஆசீர்வாதத்தின் மழையை ஆண்டவராகிய தேவன் தரப்போறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க கேட்டுக்கலாம், ஆண்டவரே கடந்த நாட்கள்ல வேலை இல்லாம இருக்கிறேன், ஆண்டவரே எனக்கு சரியான வேலை இல்லை, சரியான வருமானம் இல்லை, சரியான ஒரு ஆசீர்வாதமே இல்லாம இருக்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு, ஏற்ற காலம் இது. ஆண்டவர் இந்த ஒன்பதாவது மாதத்துல நீ கையிட்டு செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உமக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அல்லேலூயா. இந்த வார்த்தை எத்தனை பேர் நம்ப முடியுது உங்களால? அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றார், நீ ஏற்ற காலத்திலே நீ கையிட்டு செய்கிற எல்லா கையின் பிரயாசத்தையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்ப ஆண்டவராகிய தேவன் ஒரு நல்ல ஒரு மழை, நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவராகிய தேவன் கட்டளையிட அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அப்படின்னா, இதுவரை தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்கள், இதுவரை தடைப்பட்ட எல்லா நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. எப்பவுமே வேதத்துல கர்த்தர் எந்த ஒரு கட்டளைகளும் இல்லாம ஒரு ஆசீர்வாதத்தை தரதில்லை. ஒரு கட்டளையோடு கூட தான் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, மூன்று ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மாதத்துல வைத்திருக்கிறார். ஒன்று பூரண ஆசீர்வாதம். ஒன்று பூரண ஆசீர்வாதம். இரண்டாவது பரிபூரண ஆசீர்வாதம். பூரண ஆசீர்வாதம், பரிபூரண ஆசீர்வாதம். மூணாவது சம்பூர்ண ஆசீர்வாதம். மூணு ஆசீர்வாதத்தை வச்சுக்கிறேன். பூரண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம், சம்பூர்ண ஆசீர்வாதம். அப்ப இந்த பூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவரை விடாம பிடிச்சுக்கணும். ஆண்டவரை விடாம பிடிச்சுக்கணும். எந்த ஒரு மனுஷன் ஆண்டவரை விடாம பிடிச்சுக்கிறானோ அந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபு சொன்னார், நீர் என்னை ஆசீர்வதித்தாலுடைய உம்மை போக விடேன்.
ஆசீர்வதித்தால் உம்மை போக விடேன்.
அப்ப நல்லா கவனிக்கணும், அவன் உறுதியா பிடிச்சிட்டான். ஆண்டவரே நீங்க என்ன ஆசீர்வதிக்கணும், ஆண்டவரே நீங்க என்ன. இப்ப யாக்கோபுக்கு என்ன தேவை, என்ன ஆசீர்வாதம் தேவை அப்படின்னா நல்லா கவனிக்கணும். அவனுக்கு அவன் ஆண்டவருடைய சமூகத்தை அவன் கேட்கும் பொழுது அவனுக்கு நாலு மனைவி இருக்கிறாங்க. எத்தனை மனைவி இருக்கிறாங்க? பன்னிரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க? பன்னிரெண்டு பிள்ளைகள். ஆடு, ஏராளமான ஆடு மாடுகள். அவனுக்கு ப்ராப்பர்ட்டியில நிறைவா இருக்கு. ஆனா அவனுக்கு என்ன இல்லை? சமாதானம் இல்லை. என்ன இல்லை? சமாதானம் எல்லாம் இருக்கு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப இவன் என்ன பண்ணிட்டான்னா எல்லாத்தையும் அக்கறைப்படுத்திட்டான். அக்கறைப்படுத்திட்டு அந்த சமாதானத்துக்காக தேவனை உறுதியா பிடிச்சிட்டான். ஆண்டவர் நீங்க என்ன ஆசீர்வதித்தாலுடைய, ஏன்னா ரெண்டு அண்ணன் சகோதரன் என்ன பண்ற, என்ன கொலை செய்ய அவன் வரான், எதிர எதிர்கொண்டு நானூறு பேரோடு கூட வந்துருக்கிறான். எனக்கு எனக்கு சமாதானம் இல்லை, எனக்கு எனக்கு உண்டானதை எல்லாம் முன்னாடி அடிச்சு விட்டுட்டேன், இப்ப நான் தனித்து இருக்கிறேன், என்னை ஆசீர்வதிங்க. அல்லேலூயா. அதான் வேதம் சொல்கிறது. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு கூட காத்துக்கொள்வீர்.
உம்மையே நம்பியிருக்கிறபடியால் பூர்ண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர்.
என்ன சமாதானம்?
பூரண சமாதானம்.
பூரண சமாதானம். அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ அவரை உறுதியா பிடிச்சுக்கிட்ட அப்படின்னு சொன்னா கர்த்தர் உனக்கு பூரண சமாதானத்தை அவர் தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப உறுதியா பிடிச்சீங்கன்னா அவரை கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஹல்லேலூயா.
அப்ப உறுதியா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு பூரண சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்து உங்களை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க உறுதியா பிடிச்சு, ஆண்டவரே நீங்க உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை, இந்த ஒன்பதாவது மாசத்துல உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை, ஆண்டவர் இந்த ஆசீர்வாதம் நீங்க கொடுக்கிற வரையும் நான் உங்களை விட மாட்டேன் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ஆசீர்வாதத்துக்காக நான் ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
இந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு ஆசீர்வாதமான மழை பெஞ்சு எனக்கு இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில பேருக்கு பொருளாதாரத்துல ஆசீர்வாதம் இல்லாம இருக்கும். ஆண்டவரே எனக்கு எப்ப பார்த்தாலும் வறட்சியா இருக்கு, என் வீட்டுல சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்கு, எனக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. சில நேரத்துல கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பினான்சியல் பொருளாதாரத்துல எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு மழை வரட்டும் ஆண்டவரே, நான் கடன் பிரச்சனையில இருக்கிறேன், நான் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கிற ஆண்டவரே எனக்கு ஏதாவது ஒரு வழி தர ஆண்டவரே. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, நீதிமொழிகள் மூன்று பத்துல,
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்,
உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும்.
உன் ஆலயங்களில் திராட்சரசம் புரண்டோடும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ உன் களஞ்சியங்கள், நீ நீ என்ன நீ என்ன செய்றியோ உன்னுடைய வீட்டில ஆண்டவர் களஞ்சியங்களை பூரணமாய் கர்த்தர் நிரப்புவார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பக்கத்துல பாசுங்க, உங்களுடைய பினான்சியல்ல பொருளாதாரத்துல பூரணமாய் நிரப்பும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பொருளாதாரத்துல நீங்க பூரணமாய் நிரப்பப்படுவீங்க.
பொருளாதாரத்துல பூரணமாய் நிரப்பப்படுவீர்கள்.
அல்லேலூயா. நல்லா கவனிக்கிறோம். அங்க அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அப்பொழுது, எப்பொழுது? அப்ப அப்பொழுதுன்னா என்ன? ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும்
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு.
கர்த்தரை கனம் பண்ணு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்ப பூர்ணமாகும் பினான்சியல் பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரை நீ கனம் பண்ணும் பொழுது, உன் விளைவின் எல்லா முதற் பலனால கர்த்தர் என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். கர்த்தரை பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். சில நேரத்துல ஒன்னாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை வரும்பொழுது சில பேர் கொஞ்சம் ஒரு புடி அரிசி எடுத்துட்டு வருவாங்க. அவங்களால முடிஞ்சது ஒரு அஞ்சு கிலோ அரிசி மூணு கிலோ அரிசி என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு வந்து இங்க வைப்பாங்க. கர்த்தரை பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. அவங்க கையில கிடைச்சது ஒன்னாம் தேதி நான் வெறும் கையோடு என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. சில பேர் தசம் பாகத்தை கொண்டு வருவாங்க, சில பேர் காணிக்கைகளை கொண்டு வருவாங்க. முதல் கர்த்தருக்கு ஒன்னாம் தேதி ஆனா மாசத்துல முதல் வந்து யாருக்கு தான்? கர்த்தருக்கு அப்படின்னு வந்து வைப்பாங்க. கர்த்தரை பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அப்போ நான் யாரை கனம் பண்றேன்? கர்த்தரை கனம் பண்றேன். கர்த்தரை பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அங்க அந்த வசனம் சொல்லுது, ஒன்பதாவது வசனம் சொல்லுங்க,
எல்லா விளைவின் முதற் பலனாலும்
உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் யாரை கனம் பண்ணு?
கர்த்தரை கனம்.
கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் ஆலயங்கள் நிரம்பும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நிரம்பலன்னா அப்ப காரணம் என்ன? நல்லா கவனிக்கணும். எனக்கு பினான்சியல் பொருளாதாரத்துல ஆசீர்வாதமே வரல, அதுக்கு காரணம் யாரு சொல்லுங்க? யார் தான் காரணம்?
நான் தான்
நான் தான் காரணம். அப்ப நான் செய்ய வேண்டியதை நான் செஞ்சா எது நிரம்ப வேண்டியது நிரம்பும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்ம கனம் பண்ணணும். கர்த்தர் என்ன பண்றோம்?
கனம்
நான் பாசுக்கு கொடுக்குறேன்னு நினைச்சு கொடுத்தீங்கன்னா அதுல ஆசீர்வாதம் இருக்காது. நான் யாருக்கு கொடுக்குறேன்?
கர்த்தருக்கு.
கர்த்தருக்கு கொடுக்குறேன். இது கர்த்தருக்குரியது. அல்லேலூயா. நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்து பாருங்களேன். உனக்கு உனக்கு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது, அதுல ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுப்பாரு. இது கர்த்தருக்கு. இது யாருக்கு? என் கர்த்தருக்கு. அப்ப கர்த்தர் உன்னை பிளஸ் பண்ணுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
அப்ப பூரண பிளஸிங், பூரண களஞ்சியங்கள் எப்ப பூரணமா நிரம்பும் அப்படின்னா கர்த்தரை நம்ம கனப்படுத்தும் பொழுது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆண்டவர் எப்படி இருக்கிறார்னா பூரண சற்குணராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
பூரண சற்குணர். அப்போ அவர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல தம்முடைய பிள்ளைகளும் பூரண சற்குணராய் இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மத்தேயு அஞ்சு நாற்பத்தி எட்டுல,
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா
பூரண சற்குணராய் இருக்கிறது போல
பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும்
நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
இப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, நான் பூரண சற்குணராய் இருக்கிறேன், அது போல நீங்கள் பூரண சற்குணராய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிக்கணும். தியாகமான ஊழியம், தியாகம் பண்ணணும். கர்த்தர் கர்த்தர் நமக்காக தியாகம் பண்ணார். என்ன பண்ணாருங்க? தன்னுடைய ஜீவனே கொடுத்துட்டார். அப்ப அது போல நாம பூர்ணமாய் கர்த்தருக்காக தியாகம் பண்ணணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சமீபத்துல மோனி அவங்க ஆயா என்ன பண்ணாங்க, இறந்துட்டாங்க. மூணு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. மூன்றரை மணிக்கு நான் அவங்க வீட்டுல இருந்தேன். அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பார்க்க கூடாது?
டைமை பார்க்கக்கூடாது, நேரத்தை பார்க்கக்கூடாது. விசுவாசிக்கு ஒரு ஒரு சின்ன காரியம் அடுத்தது என்ன பண்ணணும், நம்ம போய் நிற்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அப்போ எல்லாவற்றையும் இழப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா இப்பதானே மூணு மணிக்கு தானே இப்போ இப்போ இது பண்ணிக்கிறாங்க, பொறுமையா ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு போகலாம் அப்படின்னு என்ன பண்ண இல்ல. அப்ப நல்லா கவனிக்கணும். ஒரு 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 மனிதனுக்கு ஒரு தேவைகள் இருக்கும் பொழுது அந்த தேவையை நம்ம நம்ம பூர்த்தி செய்யும் போது நம்ம பூரணமா நமக்கு இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல, அதற்கு இயேசு,
ஹல்லேலூயா. அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால்
நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது
போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும்.
பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நல்லா கவனிக்கணும், கர்த்தருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப நமக்காக அல்ல, கர்த்தருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அப்ப பரலோகத்தில் நமக்கு பொக்கிஷம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பூமியில நம்ம ஓடி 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 போய் சேர்த்து வைக்கிறோம். ஆனா மரிச்ச பிறகு நம்ம இதுல இருந்து எதாவது எடுத்து போவோமா? ஒன்னே ஒண்ணு கூட எடுத்து போக முடியாது. கடைசியில இடுப்புல போட்டுக்கிற அண்ணா கவரை கூட அறுத்து தான் அனுப்புறாங்க. அல்லேலூயா. ஆனா நம்ம பொக்கிஷத்தை எங்க சேர்க்கணும்? பரலோகத்துக்கு சேர்க்கணும். அப்ப பரலோகத்தை எப்படி பொக்கிஷம் சேருது? இந்த பூமியில கர்த்தருடைய ஊழியத்துக்காக நீங்க என்னெல்லாம் விதைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க அக்கௌண்ட்ல எங்க போய் சேருதுங்க? பரலோகத்துல உங்க அக்கௌண்ட்ல போய் சேருது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில இந்த இந்த ஆயமார்கள்லாம் சில நேரத்துல அவங்க காணிக்கை எடுத்துட்டு வந்து தருவாங்க பாருங்க. அந்த அந்த காணிக்கை வாங்கும்போது எனக்கு கண்ணீர் தான் வரும். சில நேரத்துல அந்த நூறு நாள் வேலைகள்லாம் போயிட்டு சேர்த்து வைப்பாங்க. சேர்த்து வச்சு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க பாருங்க. அப்ப நாங்கள் அதை வாங்கும்போது கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா. ஆயா ரொம்ப தள்ளாடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே சாப்பிட வழி இருக்காது. சில நேரத்துல நூறு நாள் வேலைக்கு போவாங்க, சில நேரத்துல அந்த முதியோர் பென்ஷன் நம்பி இருப்பாங்க, சில சில பேர் தனியா செஞ்சு சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க உற்சாகம் எப்படி இருக்குதுன்னா, கர்த்தருக்காக நான் எங்க சேர்த்து வைக்கிறேன்? பரலோகத்துல சேர்த்து வைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்ப நமக்குள்ள அப்படிப்பட்டதான ஒரு ஆர்வம் தாகம் காணப்படும்.
ஹல்லேலூயா.
இப்போ ஒண்ணு பூரண ஆசீர்வாதம், பூரண ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
அப்ப பூரண ஆசீர்வாதம் எப்ப கிடைக்குதுன்னா, கர்த்தரை கனம் பண்ணும் போது கிடைக்குது, கர்த்தரை உறுதியா பிடித்துக் கொள்ளும் பொழுது கிடைக்குது. கர்த்தர் பூரண சற்குணா இருக்கிறது போல நாம தியாகம் பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? பூரண ஆசீர்வாதத்தை பெற்றோம். ரெண்டாவது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். சங்கீதம் பதினாறு பதினொன்று வாசிப்போம். சங்கீதம் பதினாறு பதினொன்று.
ஜீவ மார்க்கத்தை
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும்
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ உமது சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
என்ன ஆனந்தம்?
பரிபூர்ண.
பரிபூரண ஆனந்தம். பூரண ஆனந்தம் சொல்ல பரிபூரண ஆனந்தம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரத்தில் நீங்க டிவி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா தேவ சமூகத்துல வரும்பொழுது கர்த்தர் நமக்கு பரிபூர்ணமான மகிழ்ச்சியை தர, பரிபூர்ணமான ஒரு ஆனந்தத்தை ஆண்டவர் தர. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்.
ஹல்லேலூயா.
சில நேரத்துல பிள்ளைகளுடைய சரீரத்துல சுகம் இல்லை அப்படின்னா அந்த ஆனந்தத்தை இழந்துடும். ஆண்டவர் சொல்றாரு, நான் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவான சுகத்தையும் அவனுக்கு தரேன். எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சொல்றார், நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி. யாருக்கு? அவருக்கு, அவர் உறுதியா பிடிச்சு கொண்டவங்களுக்கு, அவருடைய அவரை கனம் பண்றவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களுக்கு பரிபூரண சமாதானம், பரிபூரண சத்தியத்தை நான் வெளிப்படுத்துவேன்.
வெளிப்படுத்துவேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப பரிபூர்ணமான ஆசீர்வாதம், பரிபூர்ணமான ஆசீர்வாதம்.
ஹல்லேலூயா. ஆசீர்வாதம்.
ஆண்டவர் சொல்றாரு, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதுல வாசிக்கும் பொழுது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதுல, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான்.
அப்ப உண்மை இருக்கும் அப்படின்னா தேவன் உன்னை பரிபூர்ணமா ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒன்று பூர்ண ஆசீர்வாதம், இரண்டாவது பரிபூர்ண ஆசீர்வாதம், மூணாவது சம்பூர்ண ஆசீர்வாதம். மூணாவது சம்பூர்ண ஆசீர்வாதம்.
சம்பூர்ண.
அப்ப சம்பூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது,
நான் விடாய்த்த ஆத்துமாவை
நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ண அடைய பண்ணி
சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவை நிரப்புவேன்.
தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நான் நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீ விடாய்த்து வந்திருக்கலாம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலையே, எனக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லையே அப்படின்னு சொல்லி நீ கண்ணீரோடு கவலையோடு கூட நீ வந்திருக்கலாம். ஆண்டவராகிய தேவன் சொல்றாரு, விடாய்த்த ஆத்துமாவை ஆண்டவர் சம்பூர்ணம் அடைய பண்ண அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கையில, என் பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே, நான் விடாய்த்து வந்திருக்கிற ஆண்டவரே, கடந்த எட்டு மாதங்களாய் என் வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் எதிர்பார்த்து கிடைக்கல, ஆனா என் ஒன்பதாவது மாதமாவது கர்த்தர் என்ன நடத்துவார்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு வந்திருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம், துக்கத்தோடு வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, விடாய்த்த ஆத்துமாவை நான் சம்பூர்ணம் அடைய பண்ண நான் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கொடுத்து கர்த்தர் நிறைவாய் நடத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறுல,
நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாம என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு, அல்லேலூயா, ஆண்டவர் உங்களை நிறைவாக கர்த்தர் நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் ஒருபோதும் பக்கத்துல இருக்கிற கை சொல்லுங்க, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க.
வெட்கப்பட்டு போவதில்லை.
அல்லேலூயா. அருமையான கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் உங்களை நடத்துகிறார். அவங்க சொன்னாங்க, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவன். எப்படி நடத்துறாங்களா? அதிசயமா. சங்கீத பாகத்துல பார்த்தோம், அவர் எப்படி நடத்துறாரா? அதிசயமாய் நடத்துறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை அதிசயமா நடத்த போறார்.
ஹல்லேலூயா.
யோபு எட்டு ஏழு சொல்லு, உங்களுடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உங்களுடைய முடிவை கர்த்தர் சம்பூர்ணமாய் மாற்ற வல்லமையுள்ளவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உன் வாழ்க்கையில எதெல்லாம் நீ இழந்திருக்கிறாயோ அது எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அப்படியே முழங்கால் போடுவோம். ஆண்டவராகிய தேவன் இந்த வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பூரண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம், சம்பூர்ண ஆசீர்வாதம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்ய போகுது. ரீபலகனமா துரிவியவாக்கர மௌன பலகனமா ரீகலகனமா ஷீக மௌன பலகனமா துரிவி கமௌன பலகனமா கல மௌன பலகனமா துரிவி கமௌன பலகனமா ஷீக மௌன பலகனமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.